அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வீட்டுக்கடன் அடைவதற்கு அற்புதமான பூஜை முறை தான் இருக்குது. இது வந்து மார்வாடிகள் வந்து ரகசியமாக பின்பற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பு பூஜையும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவியுங்க. இப்போ வந்து வீடு கட்டுவது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எல்லாருடைய கனவும் கூட வீடு கட்டணும், அந்த வீட்டில் வந்து நாம் கூடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது குருவி கூடாக இருந்தாலும் தனி கூடு இருக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த விதத்தில் எல்லாருமே வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த வீடு கட்டுவதற்கு பல லட்சங்கள் தேவைப்படுகின்றது இன்றைய காலகட்டத்தில். அந்த பல லட்சங்களை நம்மால் சேர்த்து வைக்கவும் முடியல. அதனால் நாம் வந்து பேங்க்குக்கு லோனுக்காக போகிறோம், லோன் வந்து வாங்குகிறோம், வீட்டை கட்டி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டில் குடியிருக்கிறோம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் நாம் வந்து லோன் கட்டி கட்டி கட்டி, ஏன் அப்படின்னா வட்டி வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. நாம் வாங்கின தொகையை விட ஒரு மடங்கோ ரெண்டு மடங்கோ நாம் வந்து வட்டி கட்டுறோம். அதனால் நாம் வேலை செய்கின்ற அந்த நாட்கள் முழுவதும் நம்முடைய வாழ்நாளில் பாதி வாழ்நாள் வந்து இந்த லோன் கட்டுவதற்கே நம்முடைய வாழ்நாள் வந்து முடிந்து விடுகின்றது. அந்த மாதிரி நிலையில் இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் லோன் வாங்கின அனைவரும் இந்த பூஜையை வந்து செய்யலாம். இது வந்து எதற்கு பயன்படும் அப்படின்னா, வீட்டு லோன் சிலர் வந்து நிறைய கால்குலேஷன்லாம் பண்ணி நம்ம வந்து வீட்டு லோனை வாங்கி வீடை கட்டிடலாம், அந்த லோனை வந்து சீக்கிரமாக நாம் அடைச்சிடலாம், அப்படி இல்லைன்னா மாதா மாதம் வந்து இந்த மாதிரி பணம்லாம் நமக்கு வரும், இதை வச்சு நாம் டியூவை வந்து நல்லபடியாக கட்டலாம் அப்படிலாம் பிளான் பண்ணி தான் அந்த லோனை வந்து வாங்குவோம். ஆனால் கிரகநிலைகள் சரியில்லாமல் போவதினாலோ அல்லது வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாம். எப்பொழுதுமே வீடு கட்டும்போது நம்முடைய இஷ்டத்திற்கு வீட்டை வந்து கட்டக்கூடாது. முதல்ல வந்து நம்முடைய ஜாதகத்தை வந்து பரிசீலனை செய்யணும். இப்போ வந்து நமக்கு இடம் வாங்குகின்ற யோகம் இருக்கா, வீடு கட்டுகின்ற யோகம் இருக்கா அப்படின்றதெல்லாம் நாம் பரிசீலனை செய்து அடுத்து வருகின்ற தசைகள் வந்து நமக்கு எந்த தசைகள் வந்து இருக்குது, நல்ல தசைகள் இருக்கா, இதெல்லாத்தையும் ஓரளவுக்கு தீர்க்கமாக நாம் வந்து பரிசீலனை செய்யணும். செய்த பிறகுதான் வீடு கட்டுவதற்கு நாம் இறங்கணும். அதாவது நம்முடைய அந்த முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுக்கணும். அதற்கு பிறகு வந்து காலத்தின் கோலம் எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். அதனால் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாம் வந்து இந்த ஒரு பெரிய வேலையில் வந்து இறங்கணும். இறங்கி வீடெல்லாம் கட்டி முடிச்சிடுறோம். இந்த மாதிரி லோனை வந்து மாதம் மாதம் சரிவர கட்டுவதற்கு, சீக்கிரமாக லோன் முடிவதற்கு இந்த பரிகாரம் வந்து பயன்படும். எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு வரைமுறை கிடையாது. அதனால் வந்து இது ஒரு பரிகாரமாக கண்டினியூவாக செய்யறது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கச்சிதமாக நமக்கு நல்ல பலனை வந்து தரும். நம்முடைய லோன் வந்து சீக்கிரமாக முடியணும் அப்படின்றதுக்காக நாம் இதை ஆரம்பித்து லோன் முடியும் வரை வந்து இதை செய்து கொண்டே வரும்போது சீக்கிரமாக கடன்கள் வந்து அடையும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு வந்து திருசனம், செந்தூரம் அப்படின்றது தேவை. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற ஐயரிடம் நாம் பேசி வச்சுக்கணும். அதாவது செவ்வாய்க்கிழமை செந்தூர காப்பு, திரிசன காப்பு செய்யணும். அந்த செந்தூரத்தை வாங்கி அவங்க என்ன செய்வாங்கன்னா நல்லெண்ணெயில் குழைச்சிட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து பூசுவாங்க. பொதுவாக செந்தூரம் அப்படின்றது வடநாடுகளில் அந்த பெண்கள் வந்து நிறைய வந்து பயன்படுத்துவாங்க. ஆஞ்சநேயருக்கு பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயரிடத்துல சொல்லணும். இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து தொடர்ந்து செய்து கொண்டே வரணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் வந்து ஐயரிடத்தில், அதாவது கண்டினியூவாக ஒரே கோவிலில் தான் செய்யணும்னு கிடையாது. ஆஞ்சநேயர் கோவில் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் செய்யலாம். பேசி வச்சுட்டு அதற்கு வந்து சில விதிமுறைகள் அந்த கோயிலில் வச்சுருப்பாங்க. இவ்வளவு காசு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி காசு கட்டிட்டு செந்தூர காப்பை வந்து நாம் செஞ்சுட்டு அங்கேயே ஜாஸ்மின் ஆயில் கொண்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு, ஒன்றோ ரெண்டோ தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அங்கேயே அமர்ந்து எப்பொழுதும் வந்து ஆஞ்சநேயருக்கு நாம் எதை செய்தாலும் ராம நாமத்தை சொன்னால்தான் ஆஞ்சநேயர் வந்து சந்தோஷம் அடைவார். அதனால் ராம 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 அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது ராமர் சம்பந்தப்பட்ட ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை சொல்லிட்டு அனுமான் சாலீசாவை ஒரு முறை அங்கு நாம் படிக்க வேண்டும். படிக்க தெரியாதவர்கள் கேட்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா செந்தூர காப்பு மட்டும் நாம் வந்து தவறாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்து கொண்டே வர வேண்டும். இது எப்பொழுது செய்யணும் அப்படின்னா காலை நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். ஆனால் இது தீர்க்கமாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் செய்வதனால ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம ஊருக்கு போனோம், இல்லை காலையில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லும்போது மாலை நேரத்தில் செய்யலாம். ஆனால் காலை நேரத்தில் தான் கண்டினியூவாக செய்யணும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை மறந்துட்டோம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையின் காரணமாக இருக்கும்போது மட்டும் மாலை நேரத்தில் வந்து நாம் செய்யணும், விடக்கூடாது. அதுதான். இதை வந்து ஆண்களும் வந்து செய்யலாம், பெண்களும் வந்து செய்யலாம். ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா கோவிலில் தான் செய்யணும். அந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்களேன், வாழ்க்கையே மாறும். அந்த அளவுக்கு ஒரு கிரமம், ஒரு கிரமசிக்ஷனை வச்சுட்டு நாம் ஒவ்வொரு வாரமும் ஆஞ்சநேயருக்கு செய்யும்போது அவர் வந்து நமக்கு சிரஞ்சீவி, கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் ஆஞ்சநேயர். நம்முடைய வாழ்க்கையே முன்னேறும், நல்லபடியாக இருக்கும். ஆனால் இது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை தான் இதை ஆரம்பம் செய்யணும். அப்படி செய்தால்தான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, வச்சு ஆரம்பம் செய்யுங்க.
இப்போ வந்து பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் ஏதாவது ஒரு வாரம் முடியல அப்படின்னா கணவரிடத்தில் சொல்லி நீங்கள் செய்ய வைக்கலாம். இது வந்து பரிகார சாஸ்திரத்தில் நமக்கு கூறப்பட்ட ஒரு சாஸ்திர பரிகாரம், மார்வாடிகள் ரகசியமாக செய்கின்ற பரிகாரமும் கூட. இப்போ வந்து எங்கள் ஊரில் ஆஞ்சநேயர் கோவிலே கிடையாது, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகணும், பஸ் ஏறி தான் போகணும் அப்படின்னா நாம் வார வாரம் அதற்காகவே போகலாம். ஆனால் அந்த கோவிலில் நிறைய சார்ஜ் பண்ணுறாங்க, எங்ககிட்ட வார வாரம் அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னா ஒரு பதினாறு வாரங்கள் மட்டுமாவது செய்யுங்க. அதுவும் செய்ய முடியாது அப்படின்னா இது வந்து பரிகார சாஸ்திரத்தில் சொல்லலை, நானாவே உங்களுக்கு வந்து ஆப்ஷன் தரேன். அதாவது தீர்க்கமாக லோன் முடியும் வரை செய்யணும், அதுதான். அது முடியல அப்படின்னா பதினாறு வாரமாவது செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இதுவும் வந்து நானாக சொல்வது தான். இந்த பதினாறு ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு பரிகாரமும் அந்த ரிஷிகள் சொன்னதை அப்படியே செய்யும்போது தான் நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். நானாக சொல்லும் போதோ மற்றவர்கள் சொல்லும் போதோ அது பலன் தருமா தராதா அப்படின்றது தெரியாது. ஆனால் முடியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து வீட்டில் ஒரு ஆஞ்சநேயர் சிலையை வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாமே செந்தூரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெயை குழைச்சிட்டு பூசிட்டு ஜாஸ்மின் ஆயிலில் வந்து விளக்கு ஏற்றிட்டு அனுமான் சாலிசாவை நாம் படிக்கலாம். இது வந்து சிம்பிளாக வீட்டிலையே நாம் செய்வது. இதனால் பலன் வருமா? ரிஷிகள் வந்து இப்படி தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ரிஷிகள் சொன்னதைத்தான் நாம் செய்யணும். முடியல அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அந்த லோனாகப்பட்டது நல்லபடியாக கட்டி சீக்கிரமாக அடையும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் படுகின்ற ஒரு அவஸ்தை என்ன அப்படின்னா, லோனை வாங்கிட்டு கட்ட முடியாத தவிக்கின்ற ஒரு நிலை. அதற்கு வந்து இந்த பரிகாரம் கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். அதனால் எல்லாருமே செய்து பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.